வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜாயை வணங்கி வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் மகராசி கோச்சார மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுக்குள்ளே போகலாம் வாங்க. எப்படி கோச்சார பலன் அப்படின்னு இந்த பதிவுகள் கேட்டிங்கனாக்கா, நாம் எப்படி ஒரு மனிதன் பிறக்கும்போது அந்த நாள், மாதம், வருடம், டைம் அதை வச்சு எப்படி நம்ம வந்து ஒரு ஜனனகால ஜாதகத்தை அமைச்சு நாம் வந்து ராசி நவாம்சத்தை பார்த்து பலனை சொல்கிறோமோ, அதுபோல தான் இந்த மகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் கோச்சாரத்தில் எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன சாரத்தில் எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த ராசியில் பயணித்து உங்களுக்கு பலனை அளிக்கிறாங்கன்னு தான் இது மகராசி நேயர்களுக்கு இதுதான் கோச்சார ரீதியாக பொது ஜாதகம். ஓகேங்களா? இது மூலியமாக தான் நாம் வந்து பா பார்த்து அவங்களோட மைனஸ் அண்ட் ப்ளஸ் சொல்லுவோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ மகர ராசிக்கு உண்டான குணாதிசயம் எப்படி இருக்கும் அவங்களுக்கு? அவங்க பார்த்தீங்கன்னா எதுவுமே அதாவது சேறு சகுதி எதாவது பார்த்தீங்கன்னா இறங்கி நின்று வேலை பார்ப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு க கழிவறை எதுவுமே பண்ண நினைக்க மாட்டாங்க. டக்குன்னு இறங்கி ஒரு வேலை பார்ப்பாங்க. கடுமையாக உழைக்கிறவங்களா இருப்பாங்க. க கடுமையான ஒரு உள்ள உள்ளங்கள், கடுமையான ஒரு வைப்ரேஷன் அவங்க இருக்குதான்னு கேட்டாக்கா இருக்குது. எதுவுமே பார்த்தீங்கன்னா அச்சூட் மைண்ட். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு இதை பார்த்துட்டு அதை அப்படியே திருப்பி அதை அவங்க அப்படியே அச்சூட்டாக செய்வாங்க. ஓகேங்களா? ஒரு கல் நெஞ்சம் ஈவிரக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். தா வலி த யார்ட்டையும் போக மாட்டாங்க. யாரை தூண்டினாங்கன்னா டப்புன்னு எடுத்து எடுத்து சா ஒரு டப்புன்னு சா சாத்திடுவாங்க. அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் உடையவங்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது அப்படி பதுங்கி நின்று டப்புன்னு அப்படி ஒரு பிடி பிடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு பிடி பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை உடையவங்களாக இருக்கக்கூடிய தாட் இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அப்படி பலனுக்கு போயிடலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா இது அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா யார் அதிபதி? இந்த சனி தான். சனீஸ்வரன் தான் அதிபதி அதிபதி. ஓகேங்களா? அப்போ சனி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசி எத்தனை கூடியவர்? ஒன்று கூடிய எட்டு, ஒன்று கூடிய ரெண்டு கூடியவர். அப்போ ஒன்று கூடிய மகர சனி, ரெண்டு கூடிய கும்ப சனி. அப்போ தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு கும்பத்தில் பயணிக்கிறார். அப்போ வந்து என்ன சாதத்தில் பயணிக்கிறாரு? புரட்ட ஒன்றாம் சாதத்தில் பயணிக்கிறார். அப்போ மூணு கோடி பன்னெண்டு கோடி சாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்படி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ண நம்மளுக்கு பலனை கொடுப்பார் அவர்? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வருமானத்துக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வருமானம் பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறுறது, வருமானத்துக்காக நம்ம எஃபோர்ட் போடுறது, வருமானத்துக்காக பயணிக்கிறது, வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அடுத்து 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 முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்து நம்மளோட ஒரு பொசிஷனை எப்பவுமே ஒரு தக்க வச்சுக்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இந்த இந்த மாதங்கள் இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்கக்கூடிய தருணமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது தடை தாமதம்மா. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மூணு கோடி பன்னெண்டு கோடி சாதனங்க பார்த்தீங்கன்னாக்கா பயண தொழில் பண்ணுற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. இடம் விட்டு இடம் மாறுறது, ஓகேங்களா? தூரத்து பயணம் போகிறது, வண்டி வாகனம் ட்ராவல் பண்ணுறது, வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, டிரைவராக இருக்கிறவங்க, இப்போ அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு வருமான நிலைகள் நல்லா இருக்குமான்னு கேட்டாக்கா நல்லா இருக்கும்.
ஓகேங்களா? எந்த அளவுக்கு முயற்சி, எந்த அளவுக்கு எஃபர்ட் போகிறாலும் நல்லாயிருக்கும். அப்போ குடும்பத்தோடு பயணிக்கிறவங்க, குடும்பத்தோடு சிறு சிறு பயணம் பண்ண பண்ணுறவங்க, ஒரு கடைக்கண்ணிக்கு போய் குடும்பத்தோடு பர்ச்சேஸ் பண்ணுறவங்க, ஒரு தூரத்தை பயணம் பண்ணுறவங்க, ஒரு புனித தூ அதாவது கும்பாபிஷேகத்தை கலந்துக்கு வரவங்க, ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி பயணுக்கு ஒரு கிரிவலம் போகிறவங்க, இந்த மாதிரி போகிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் ஒற்றுமை, பொருளாதாரம் ஓங்கும். ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மூணு கூடையும் பன்னெண்டு கூடையவன். அப்போ மூணு கூடை பன்னெண்டு கூடை யாருங்க? குரு பகவான். அப்போ மூணு கூடையவன் மீனகுரு. தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு அஞ்சில் ரிஷபத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ பன்னெண்டு கூடையவன் தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு அஞ்சில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ அப்படி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே மற்ற கிரகம் இருக்குது. அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படி பலனை சொல்லிடுவோம். நாலு கிரகம் மொத்தம் அங்கே இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த அந்த அஞ்சு கூடையும் பார்த்தீங்கன்னா அங்கே சூரியனால் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா அஸ்தங்கப்பட்டிருக்கார். ஓகேங்களா? சரி சரி ஒன்றும் வேண்டாம், இந்த மூணு கூட ஆடி பலனை சொல்லிட்டு அந்த அந்த அஞ்சுக்கு ஆடி போய்க்கலாம் விடுங்க. ஆ ரைட்டு, ஓகே. அப்போ அந்த மூணு கூட தன் சாணத்துக்கு மூணில் குரு பகவான் அந்த அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். பன்னெண்டு கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஆறில் அந்த மூணு அமைப்பில் இருக்காரா? அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் எப்படி கொடுக்குங்க? நம்மளோட நம்மளோட முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி கொடுக்குமா அப்படின்னு கேட்டோம்னாக்கா முதல் சொன்னது போலவே தாங்க. எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு அந்த இடத்துல சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு ஒரு அந்த அந்த முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாலியாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ தூரத்து பயணம் கூட பார்த்தீங்கன்னாக்கா போயிட்டு வர்றது தெரியாது, சிறு பயணம் அந்த அலைச்சல் நம்மளுக்கு தெரியாது. அப்போ இப்படி தான் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நாலு கூடையும் பதினொன்று கூடையவன். ஓகேங்களா? அப்போ இந்த ராசிக்கு பாதகாதிபதி அன்ட்டு லாபாதிபதி செவ்வாய் பகவான் விருச்சக செவ்வாய். அவர் என்ன பண்ணுறாரு? தன் சாணத்துக்கு ஆறில் போய் நாலில் போய் ஆட்சி பெறாரு மேசத்தில். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வீடு வண்டி வாகனம் இருக்குமா? சிறப்பாக இருக்கும் தான். Right, okay. அது கேது சாரத்தில் இருக்குது, கொஞ்சம் உஷார் தேவை. மொதல் பல ப பல ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கும் உஷார் தேவை, புதுசாக அதை அணுகிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷார் தேவை. உஷாரோடு அணுகும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க. ஒரு நல்ல ஒரு வாய்ப்போட சிறப்போடு வந்துடலாம். ஓகேங்களா? அப்போ அது லாபத்தை கொடுக்குமானுங்கன்னா லாபம் தன் சாதத்துக்கு ஆறில் தான் இருக்குது, பெருசாக லாபத்தை கொடுக்காது. அப்போ மூத்த சகோ சகோதரிகிட்ட ஒரு ஹெல்ப்பு கேட்குறீங்க, நண்பர்கிட்ட ஒரு ஹெல்ப்பு கேட்குறீங்க, ஒரு வீடு வண்டி வாங்குறது சம்மந்தமாக, ஓகேங்களா, அது பெறுறது சம்மந்தமாக, அது மாற்ற சம்மந்தமாக இப்படி கேட்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த நேரத்தில் சரியானதை அவங்களால உதவ முடியாது. ஓகேங்களா? அப்போ தாயார்கிட்ட நம்ம நல்லா இருக்கிறாங்க, அவங்க நல்லா காசு பணம் இருக்கிற தாயாராக இருக்கும்போது பார்த்து ஜாதகராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கேட்கும்போது அங்கே கொடுப்பாங்க, ஒரு பொடி வச்சு கொடுப்பாங்க, ஏதோ குறை சொல்லி கொடுப்பாங்க, நம்மள ஒரு இன்சல்ட் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு சூதனமாக தான் நம்ம அணுகணும். அப்புறம் படிக்கிற உயர்கல்வி படிப்பாக இருந்தாலும் சரி, நம்ம தாயோட உடல்நிலையாக இருந்தாலும் சரி, நம்மளோட உடல்நிலை மனநிலை அனைத்தும் இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் சின்ன சின்ன சுணக்கத்தை காட்டும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கூடையவன் பத்து கூடையவன் சுக்கிர பகவான். ஓகேங்களா? அப்போ அஞ்சு கூடை யாருங்க? ரிஷப சுக்கிரன். பத்து கூடையவன் பார்த்தீங்கன்னா துலா சுக்கிரன். துலா தன் சார்ந்து கெட்டில் ராசிக்கு ராசிக்கு அஞ்சில் ரிஷபத்தில் சூரியனோட அஸ்தங்கம் பெற்று பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ எட்டு கூடையும் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்த சூரிய பகவான். இந்த ராசிக்கு மகர ராசிக்கு எட்டு சூ எட்டு கூடையும் சூரிய பகவான். அப்போ தன் சாணத்துக்கு பத்தில் ராசிக்கு அஞ்சில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அஞ்சாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கிரகமும் சுக்கிரமும் ஆட்சி பெற்று எட்டாம் அதிபதியோட அஸ்தங்கம் பெற்றிருக்கார் சூரியனால். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ அந்த ஆறு ஆறு கூடையவன் ஒம்பது கூடையவன் புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கூடையவன் தன் சார்ந்துக்கு பன்னெண்டில் அதே அஞ்சாம் இடத்துல, ஒம்பது கூடையவன் தன் சார்ந்துக்கு ஒம்போதில் அஞ்சாம் இடத்துல. ஓகேங்களா? அப்போ இதில் வந்து என்ன நல்ல நல்ல பலனுங்க? அப்போ அந்த ஆறு ஒம்பது இந்த இடத்துல நல்ல பலன். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சுங்கிற சொல்லக்கூடிய அமலம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சூரியன் அஸ்தங்கப்பட்டிருக்குது. அப்போ பூர்வீகத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு இடம் பிரச்சனை இருக்குது, ஒரு கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நடக்குதுன்னு கேட்டால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அப்படி லெவலாக அது ஓட விட்டுறணும். ஒரு வாய்தா ஏதா வாங்கி தள்ளி போட்டுறணும். எடுத்தவங்க கமுத்தோன்னு போயிடக்கூடாது. ஓகேங்களா? அது ஏதோ ஏதோ இல்லல் வந்தாலும் அதை பற்றி பயந்துடக்கூடாது. நம்ம அடுத்தது போ எடுத்து எஃபர்ட் போடும்போது கொஞ்சம் கரெக்டாக லெவலாக நம்ம போகுமான்னு கேட்டால் போய்க்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் படிக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னா நல்லா பேரு புகழ் நல்லா பட்ட படிப்பு நல்லா படிப்பாங்க. ஓகேங்களா? இப்போ தொழில் அமைக்கிறாங்களா, ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கிறாங்களா, இந்த மாதங்களில் படிக்க வைக்கலாம். தொழில் அமைச்சு கொடுக்குறோமா, தொழில் அமைச்சு கொடுக்கலாம். அது எங்கேங்க உள்ளூரில் அமைச்சதுன்னா ஊர் விட்டு ஊர், மாவட்டம் மாவட்டம், மாவட்டம் மாவட்டம் கர தொடர்பு இருக்கணும். இங்கேருந்து தொழில் பண்ணணும்னா அங்கேருந்து தொடர்பு இருந்தால் இந்த தொழில் நம்ம செய்யலாம். ஓகேங்களா? படிப்பு வேணால் படிப்பு அங்கே போய் படிக்கலாம். ஒரு சில வீட்டில் பார்ட் டைம் படிக்கிறவங்க இந்த மாதிரி தொடர்பில் படிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு ஒரு மாமனார் சாணம் மாமியார் சாணமாக இருக்கட்டும், இது பார்த்தீங்கன்னா ஓரளவு லெ அதாவது மாமனார் சாணம் தனி, அது ஒரு லெ லெவலில் இருக்கும். இது மாமியார் சாணம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் பெருசாக ஒரு மாமியார் ஒரு உதவி ஒரு உதவிகரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த காலகட்டம் இருக்காது. கொஞ்சம் நான் ஒரு மத்தியமாக தான் இருக்கும். ஓகேங்களா? Right, okay. இதே மாமியார் மா வெளியூரில் இருக்கிறாங்கன்னா அவங்கள அந்த நல்ல உதவி பண்ணுவாங்க. உள்ளூரில் இருக்கிற தோ ஊர் வந்து மாமியார் உறவெல்லாம் பெருசாக நமக்கு உதவாதுங்க. ஓகேங்களா? வெளியூர் தொடர்பு மாமியார் ஸ்தானமும் நல்லா உதவும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு தாய் மாமா உதவிகள் நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தந்தையாருக்கு க கடனை விட்டுட்டு போயிட்டாருன்னா அந்த கடனை கண்டிப்பாக நம்ம கட்டிடுவோம். தந்தையார் நோய் நொடி இருக்குது, அந்த நோய் நொடி இந்த மாதங்களில் கண்டிப்பாக சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு யுக்தி கிடச்சிரும். ஓகேங்களா? தாய் மாமன் உறவுகள் நல்லா இருக்கும், வளர்ப்பு தாய் உறவுகள் நல்லா இருக்கும். ஓகேங்களா? இரண்டாம் திருமண வாழ்க்கை இந்த மாதிரி காலகட்டங்கள் நல்லா இருக்கும்னு கேட்டால் ஓரளவு ஒரு சுமூகமான அமைப்பை கொடுக்குங்க. ஓகேங்களா? இந்த ஒரு பாயிண்ட்டை கொடுக்கணும், சிறப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ ஏழு கோடி அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மனைவி பார்த்தீங்கன்னா பேர் போல் பட்டப்படி படித்தவங்களா, வருமானம் உடையவங்களா, கெனியில சம்பாதிக்கிறவங்களா வரக்கூடிய கலத்தனமாக வரும். ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும். ஓகேங்களா? இதுதான் இந்த அமைப்போட இது. ஓகேங்களா? அப்போ வந்து எதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எடு நீங்கள் போடக்கூடிய எஃபோர்ட்டும் எடுக்கக்கூடிய முயற்சியில் தான் இந்த மாதங்களோட வரவு செலவும் சிறப்புகளும் முன்னேற்றங்களும் இருக்குது. ஓகேங்களா? மகர ராசி நேர்களே. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு மனதாக நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கராத்தே முனியப்பன் சாமி திருக்கோள் ஜோதிடம் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் வந்து பலப்படுத்துங்க, ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? நம்ம நம்ம வச்சுருக்க ஆலயம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குமரபாளையம் மெயின் ரோட்டில் கட்டில் கல்லினூருங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வீரசக்தி நாகம்மா திருக்கோள் சேவை அறக்கட்டளைங்கள ட்ரஸ்ட்டு மூலிமா ஆலயம் நம்ம வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோங்க. அதில் வீரசக்தி நாகம்மா கராத்தே முனி பெரியண்டி சாமி சமயபுரத்து மாதிரி இந்த பலப்பட்ட சாமி இருக்காங்க. இது பல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பல ஊருங்கள்லேருந்து வராங்க. நம்மகிட்ட ஜாதகம், கரம், நமக்கு வாக்கு சித்தர் கரம் பார்க்குறதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அருள் வாக்கு சித்தருங்க. அவர் பார்த்தீங்கன்னாக்கா நான் நாகாம அருள் பெற்றவருங்க. உங்கள் வீட்டில் என்ன பின்னி சுனி செய்வனும், உங்களுக்கு என்ன இக்கட்டு என்ன தொழில் முடக்கடி எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா தெளிவான முறையில் தெளிவாக சொல்லுவாருங்க அவர். ஓகேங்களா? அது பல பேர் பல நன்மை அடைஞ்சிருக்காங்க. அது போல் பல வேண்டுதலுக்கு பல பொருள்களும் சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? அதே மா அதே மாதிரி நாமளும் ஜாதகத்தில் எந்த பின்னி சுனி செய்ய எந்த ஒரு காரணம் கொடுக்க குறைகள் இருந்தால் நாமளும் ஜாதக ரீதியாகவும் சிறப்பாக நம்ம சொல்லுவோங்க. ஓகேங்களா? சிறப்பான முறை சிறப்பான பலனை சொல்லுவோம். ஒரு பக்கம் அனுப்பி பிரார்த்தம் இருந்தால் நம்ம நீ ஜாதகம் பார்க்கக்கூடிய பிரபஞ்சம் அந்த வழி விடுவோம் உங்களுக்கு. ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன்னா பல பேர்த்த பார்த்துட்டு பல பேர் நம்ம ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நழுவி தான் பார்க்குறாங்க. ஓகே ஓகேங்களா? அந்தளவு தான் அந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு வழி விடுது. ஓகேங்களா? நம்மகிட்ட வந்தால் தீர்வு தான். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்தளவு நம்மளோட பலன் பலன் இருக்கும். சரி நேயர்களே, நீங்கள் வாய்ப்பு இருந்து உங்களுக்கு வாய்ப்பு இருந்து வாய்ப்பு கிடச்சிதுன்னா நம்மளோட அணுகி பாருங்கள், ஜாதகம் பார்த்து பாருங்கள். இது சொல்கிறதுலாம் கோச்சார பலன் தான். ஜனகால ஜாதகம் வச்சு பலன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன் நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி நம்ம ஆலயங்களில் உள்ள ஆலயம் சாமி பார்த்தீங்கன்னாக்கா தெய்வத்தை வேண்டிக்கிங்க, அனைத்து ஸ்பீடுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வேண்டுதலை உடனே நிறைவேற்றக்கூடிய தெய்வம் தான் நம்ம தெய்வங்க. ஓகேங்களா? வேண்டிக்கிங்க, சிறப்பாக அந்த என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நீங்கள் வேண்டிக்கிங்க, நேரில் வந்து நீங்கள் செலுத்துங்க. ஓகேங்களா? சரி நேயர்களே, உங்களிடம் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு திருப்திகரமாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களிடமிருந்து விடை விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.